om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்காக நான் கொண்டு வந்த என் கையில் இருக்கும் இந்த பேரதிர்ஷ்ட வேலை தொட்டதின் மூலமாக உன் வாழ்க்கையில நீ அதிர்ஷ்டசாலி ஆகிறத இனி யாராலும் தடுக்க முடியாது. இத்தனை நாளா பல விஷயங்கள் நீ நினைச்சது ஆசைப்பட்டது நடக்காம நீ ஏமாற்றத்தை அடைந்திருக்கலாம். இப்போது எல்லாமே சிறப்பாக வெற்றிகரமாக உன் வாழ்க்கையில நடக்க போகுது. உன்னால முடியாதுன்னு நினைச்ச விஷயங்களையும் எங்க நடக்காம போயிருமோ நீ பயந்த விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி முடிப்பதற்காகவே உன் அப்பன் murugan உன்னை தேடி ஓடோடி வந்தேன். இனிமே உன் வாழ்க்கையில எல்லா வேலைகளும் எல்லா விஷயங்களும் நிச்சயமாக வெற்றி பெறும். சில விஷயங்கள் வாழ்க்கையில உனக்கு சிறப்பாகவும் எளிதாகவும் அமையும்னு காத்திருக்காதே. எல்லாத்தையும் என் பொறுப்புல விட்டுட்டு நீ மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. நீ எப்போதும் மகிழ்ச்சியை அனுபவிக்கும்படியும் மன நிம்மதியோடு வாழும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு செய்யலாம்னு நீ தள்ளி வைக்கிற விஷயங்களை பற்றின உண்மையை நான் சொல்லட்டுமா? நீ வேணும்னா நாளைக்காக காத்திருக்கலாம். ஆனால் காலமும் நேரமும் காத்திருக்காது. உனக்கு பதிலாக அந்த வேலையை செஞ்ச இன்னொருத்தருக்கு வாழ்க்கை வெற்றியை கொடுத்துட்டு அவங்கள உயரை தூக்கி வச்சுட்டு உன்னை கீழே தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கும். எப்போதுமே எந்த ஒரு நல்ல திட்டம் போட்டாலும் நல்ல யோசனை செஞ்சாலும் நல்ல முடிவை எடுத்தாலும் கூட உடனே அதை செயல்படுத்திடணுமே தவிர அப்புறம் பார்த்துக்கலாம் நாளைக்கு செஞ்சுக்கலான்னு யோசிக்காத. உடலில் ஏற்பட்ட காயத்தின் வலியை கூட பொறுத்து கொள்ளும் ஒருவரால் யாராவது ஒருத்தர் கடுமையான வார்த்தைகளை பேசிட்டாங்கன்னா தாங்கிக்க முடியாது. நீயும் எப்போதும் யாரையும் கடுமையாகவோ கோபமாகவோ பேசிவிடுவதற்கு முன்பாக அவங்க சூழ்நிலை என்ன, அவங்க ஏன் அப்படி பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசு. ஏன்னா தெரியாம அவசரப்பட்டு நீ வார்த்தைகளை விட்டுட்டினா அப்புறம் நீ எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் உன் பேச்சால் அவர்களுக்கு ஏற்பட்ட காயங்களை யாராலும் சரி செய்ய முடியாது என் செல்வமே. எப்பவுமே எந்த விஷயத்தையுமே நல்லா யோசிச்சு நிதானமாக முடிவெடு. ஏன்னா உன் பிரச்சனைகளுக்கு பெரும்பாலும் மற்றவங்க காரணமாக இருக்காங்களோ இல்லையோ, நீதான் காரணமாக இருக்க. பின்விளைவுகளை பற்றி யோசிக்காம அவசரமாக செயல்படுகிறாய், அல்லது பின்விளைவுகளை நினச்சி யோசிச்சுக்கிட்டே செயல்படாமலே காலம் தாழ்த்தி நேரத்தை வீணடிக்கிறாய். எப்போதும் உன் வாழ்க்கையில ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து உனக்கான வெற்றியை பெற தயாராகு. அடுத்தவனை ஏமாத்தி பிழைப்பு நடத்துபவனும் நம்பியவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து வாழ்பவனும் அவன் வாழும் காலத்திலேயே ஏதாவது ஒரு வகையில அதற்குரிய தண்டனையை அனுபவிச்சிருவாங்க. உன்னை ஏமாத்துனவனும் கஷ்டப்படுத்தினவனும் உன் மீது வீண் பழி போட்டவங்களும் உன்னை தப்பா பேசினவங்களும் உனக்கு துரோகம் செஞ்சவங்களும் கூட கண்டிப்பா அதற்குரிய தண்டனையை உன் கண்ணு முன்னாலேயே அனுபவிக்க தான் போறாங்க.
கர்மாவிலிருந்து யாரும் தப்பிக்கவே முடியாது. நீ ஒருத்தருக்கு நல்லது செஞ்சாலும் தீமை செஞ்சாலும் அது கண்டிப்பாக இரட்டிப்பாக உன்னை வந்து சேரும். உன் வாழ்க்கையில நான் சொல்லக்கூடிய மனிதர்களை உன் கூட வச்சுக்காத. அதாவது உன்னுடைய மதிப்பு தெரியாதவர்களையும் உன்னுடைய அருமை பெருமை தெரியாத மனிதர்களையும் உன் பக்கத்துல வச்சுக்க வேண்டாம் என் செல்வமே. சில பேர் உன்கிட்ட நல்லா பேசுவாங்க, நீ சொல்றதுக்கெல்லாம் இணக்கமாக ஆமான்னு சொல்லுவாங்க. ஆனால் அடுத்தவங்க கிட்ட போய் பேசும்போது அப்படியே தலைகீழாக உன்னை பற்றி தப்பாக பேசுவாங்க, உன்னை பற்றி புறம் பேசுவார்கள். சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற் போலவும் ஆளுக்கு ஏற்றாற் போலவும் காசு பணத்துக்கு ஏற்றாற் போலவும் மாற்றி மாற்றி பேசுகிறவங்களும் உன்னை பயன்படுத்தி கொள்பவர்களையும் உன் வாழ்க்கையில் உன் கூட நீ அனுமதிக்காதே. பொது இடத்துல மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை தாழ்த்தி பேசுபவர்கள், உன்னை ஏமாற்றி கொண்டிருப்பவர்கள் என இவர்கள் யாரையுமே உன் வாழ்க்கையில நீ அனுமதிக்க கூடாது என் செல்வமே. இந்த உலகத்துல உனக்குன்னு நல்லது நினைக்கக்கூடிய நல்ல மனசுள்ள சில மனிதர்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட நல்லவங்களை நீ உன் கூட வச்சுக்கும் போது உன் வாழ்க்கை அழகானதாக இருக்கும். இந்த உலகத்துல எந்த ஒரு பொருளும் எந்த ஒரு உறவும் உனக்கு நிரந்தரமா சொந்தம் கிடையாது. உனது சொந்த பந்தங்களா யாரா இருந்தாலும், நீ சேர்த்து வைத்த சொத்து சுகம் செல்வங்களாக இருந்தாலும் கூட இந்த உலகத்துல நீ வாழ்ற வரைக்கும் தான் உன் கூட இருப்பாங்க. அதனால உன்னை சுத்தி இருக்கும் மனிதர்களையே நிரந்தரமா நம்பாம எல்லாத்தையும் உன் கை கொண்டு நீயே உனக்கான விஷயங்களை உனக்கான வேலைகளை செய்ய பழகிக்கோ என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களிடம் அன்போடும் பாசத்தோடும் நன்றி உணர்வோடும் கருணையோடும் நடந்து கொள். நீ செஞ்ச செயல்கள் மூலமாக எப்போதும் எல்லார் மனசிலும் நீ நிரந்தரமாக குடியிருக்கணுன்றதுதான் உன் அப்பன் முருகனுடைய ஆசை. என் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வச்சினா நான் உன் கூடவே இருந்து உனக்கான வாழ்க்கையை வெற்றியுடையதாக ஆக்கி காட்டுவேன். உனக்கென ஒரு இலக்கை நிர்ணயித்து விட்டு நீ ஓடிக்கொண்டே இரு. சில விஷயங்களை நான் காலம் தாழ்த்தி கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுப்பேன். இந்த சமூகத்துல சில பேர் உன்னுடைய செயல்கள் தப்புன்னு சொன்னாலும், உன்னை நிராகரித்தாலும் ஒதுக்கி வச்சாலும், உனக்கு எதுவுமே தெரியாதுன்னு உன்னை அலட்சியப்படுத்தினாலும் அவமதித்தாலும் நீ எதையுமே கண்டுகொள்ளாதே, மனமுடைஞ்சு போகாதே. அவங்கள விட யாரெல்லாம் உன்னை சாதாரணமாக அல்பமாக ஏளனமாக இலக்காரமாக பார்த்தாங்களோ அவர்களை விட உன்னை நல்ல நிலைமைக்கு நான் உயர்த்தி காட்டுவேன். கண்டிப்பா உனக்கான நல்லது உன் வாழ்க்கையில நடந்தே தீரும். உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் சரி செஞ்சு உனக்கான வாழ்க்கையை அழகாக ஆக்கித்தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
மற்றவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, மற்றவங்களுக்கு நிறைய திறமை இருக்கு, அவங்க வாழ்க்கை அழகா இருக்குன்னு நீ யோசிப்பதை விட அவர்களிடம் இல்லாதது உன்னிடம் என்ன இருக்குன்னு யோசிச்சு பார்த்து அதை இன்னும் நீ அதிகப்படுத்தி கொள்ளும்போது, அந்த திறமையை நீ மெருகேற்றும் போது காலம் அவர்களை விட உன்னை சிறப்பாக மாற்றும். உனக்கான காலமாக உன் வாழ்க்கை மாறும். உன்னை காப்பாற்றவும் உனக்கு நல்லது செய்யவும் உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுகிறாய்? நீ யாரை அலட்சியம் செய்யக்கூடாதுன்ற மனசுல உறுதியான வைராகியத்தை வளர்த்துக்கோ. யாரையும் குறைத்து மதிப்பிடுவதோ மற்றவங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறதோ அவமரியாதை செய்வதோ வேண்டாம். ஏன்னா யார் யாரை அவமரியாதை செய்தாலும் கண்டிப்பாக அவர்கள் முன்பாக இவர்களை மண்டியிட வைப்பேன். அதனால தான் நீ யாரையும் அவமரியாதை செய்து அப்புறம் யார் முன்னாலையும் மண்டியிடவோ தலைக்குனியவோ வேணாம்னு சொல்கிறேன். இந்த உலகத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் யாரும் உயர்ந்தவர்களும் கிடையாது, யாரும் தாழ்ந்தவர்களும் கிடையாது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு தனித்திறமையையும் தனித்துவத்தையும் நான் கொடுத்து வச்சிருக்கேன். உனக்கு எதிராக வேறு யாருமே வேணாம். நீ செய்கிற செயல்களே உனக்கு எதிர்வினையாக மாறக்கூடிய வேலை உள்ளதாக இருக்கிறது. அதனால எப்போதும் எல்லா வகையிலும் நல்ல செயல்களை செய்ய பழகு. மனிதனுடைய வாழ்க்கையே மிக குறுகிய காலமாகத்தான் இருக்கும்போது நீ இந்த குறுகிய கால வாழ்க்கையில உன்னால முடிஞ்ச நன்மைகளை எல்லாருக்கும் செய்து நல்ல பிள்ளையாக வாழ்ந்துவிடு. அடுத்தவனுக்கு கேடு செய்யக்கூடிய ஆடம்பரமாக வாழக்கூடிய மனிதனின் வாழ்க்கையை பார்த்து உன் வாழ்க்கையும் அவர்கள் வாழ்க்கையும் ஒப்பிட்டு வருத்தப்படாதே. இன்னைக்கு வேணும்னா அவங்க ஆடம்பரமாக வாழலாம், ஆனால் கடைசி காலத்தில் தப்பு செஞ்சுட்டு சொகுசா வாழ்ந்தவன் அதற்குரிய அழிவையும் தானே தேடிக்கொள்வான். அவன் செஞ்ச செயலே அவனுக்கு எதிராக திரும்பி அவனுக்குரிய தண்டனையையும் கொடுக்கும். எப்போதும் நீ நல்லதையே நின. இந்த அப்பன் murugan உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். வாழ்க்கைங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் கிடைச்ச ஒரு அழகான வாய்ப்பு. எந்த ஒரு மனிதன் வாழ்க்கையை தனக்கு கிடைச்ச வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு அதை பயன்படுத்தி தன்னுடைய கடமைகளை சரியாக செய்கிறானோ அவன் வாழ்க்கையில் ஜெயிப்பான். நீயும் உன் வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளை வச்சுக்கிட்டு அதை அடைய சாதிக்க ஜெயிக்க தயாராகு. வாழ்க்கை ஒரு சோகமாக இருந்தாலும் கூட அதை தாங்கிக்கொள் என் செல்வமே. வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சியாக இருந்தாலும் அதை அனுபவிச்சுக்கோ. வாழ்க்கை உனக்கு அனுபவத்தை கொடுக்கும்போது அதன் மூலமாக நீ உன்னை பலப்படுத்திக்கொள். எப்போதும் எல்லா வகையிலும் நீ நேர்மறையான எண்ணங்களோடு இருக்கணும். எதிர்மறையான எண்ணங்களோ செயல்களோ விஷயமோ எதுவும் உன்னை நெருங்காம நீ பார்த்துக்கோ. யாரையும் பழி வாங்கணும்னு நினச்சினா அது உன் நிம்மதியை கெடுத்துடும். அதனால எதுவாக இருந்தாலும் அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பை உன் அப்பன் murugan என்கிட்ட ஒப்படைச்சிடு. நான் காலமாக இருந்து கர்மாவாக இருந்து எல்லா வேலைகளையும் கச்சிதமாக செஞ்சு முடிப்பேன். நீ அமைதியாக இருந்தா மட்டும் போதும் என் செல்வமே.
வாழ்க்கையில ஒரு மனிதன் எதை இழந்தாலும் வேறு விதத்தில் அப்பதை எப்படியாவது ஈடு செஞ்சிட முடியும். ஆனா இந்த murugan மீது வைக்கும் நம்பிக்கை இழந்தா மட்டும் அவனுக்கு எதுவுமே கிடைக்காம அதுக்கு எதுவுமே ஈடாகாம இந்த உலகத்தில் கஷ்டப்படுவான். நீ எப்போதும் என் மேல நம்பிக்கையோடு இருந்தீனா எல்லாவற்றையும் உனக்காக நான் செஞ்சு தருவேன். நீ எதை தேடுறியோ அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நீ எதை நினைக்கிறாயோ அது கண்டிப்பாக உனக்கு நடக்கும். நீ ஒருபோதும் கலங்க வேண்டாம். நீ வேண்டி கேட்ட அத்தனை விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கை இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் எதுவுமே நிரந்தரமில்லைன்றதை நீ புரிஞ்சுக்கிட்டினா வாழ்க்கை உனக்கு கஷ்டமாக இருக்காதல்லவா? கஷ்டத்தை சகிச்சுக்கோ. நல்லவர்கள் ஒருபோதும் தோக்க மாட்டாங்க. நல்ல பிள்ளையாகிய என்னை நம்பி வந்த உன்னையும் நான் ஒருபோதும் தோக்கவோ கைவிடவோ மாட்டேன். என் மேல நீ எந்த அளவுக்கு அன்போட இருக்கன்னு தெரிஞ்சதால தான் உனக்கான நல்லதை செய்வதற்காக காத்து கொண்டிருந்தேன். இனிமே என் அனுமதி இல்லாம உன் வாழ்க்கையில எதுவும் நடக்காது. உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்து நானே உன்னை பாதுகாக்க போறேன். உனக்கான நல்ல நேரம் வந்துடுச்சு என் செல்வமே. நம்பிக்கையோடு நான் சொல்றதை கேளு. நீ போகும் இடமெல்லாம் உன் அப்பன் murugan உனக்கு துணையாக வந்துகிட்டு இருக்கேன். கண்டிப்பா உனக்கு நல்லதே நடக்கும். என் வாக்கு ஒருபோதும் பொய்யாக போகாது. என்னுடைய விருப்பமின்றி என்னை யாரும் தேடி வரவோ தரிசிக்கவோ முடியாது. நீ ஏற்கனவே பூர்வ ஜென்ம புண்ணியம் பண்ணியிருக்கதால தான் இந்த ஆறுபடையப்பன் முருகனுடைய அருளை பெற்ற பிள்ளையாக என்னை வணங்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறாய். அதன் மூலமாக உன் துன்பங்களையெல்லாம் போக்கி உனக்கான இன்பத்தை அதிகப்படுத்தி உன் வாழ்க்கையில நான் உன் கூடவே இருந்து உனக்கான வெற்றியை தரப்போறேன். நீ எப்போதும் எல்லாவற்றையும் பெற தகுதியுள்ள சிறப்பான பிள்ளை என்பதில் எல்லளவும் உனக்கு சந்தேகம் வேண்டாம். நீ செஞ்சுக்கிட்டு இருக்க காரியங்களில் எல்லாம் உனக்கு வெற்றி கிடைக்கவும் உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றுவதற்கும் நானே உனக்கு துணையாக இருக்க போறேன். எல்லாவற்றையும் செய்ய தயாரான செய்ய தகுதியான ஆளாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ முருகான்னு ஒரு வார்த்தை சொன்னீனா எந்த திசையிலிருந்து வேண்டுமானாலும் வந்து உன்னை நான் காப்பாத்துவேன் செல்வமே. நீ பரிபூரணமாக என்னை சரணாகதி அடைந்த பிறகு இனிமே கலங்கவே வேண்டாம். இன்று முதல் உன்னுடைய எல்லா ஆசைகளும் நிறைவேறும். உன்னை சூழ்ந்துள்ள எல்லா துன்பங்களிலிருந்தும் நானே உன்னை விடுவித்து காப்பாற்றுவேன். உன் பிரார்த்தனைகள் எனக்கு கேட்காம போயிடுச்சே நீயாகவே முடிவு செய்யாதே. ஒரு சின்ன எறும்பின் பிரார்த்தனை கூட என் காதுகளுக்கு கேட்கும்போது என் அன்பு பிள்ளையான பிரியமான பிள்ளையான மனித பிறவியான உன்னுடைய பிரார்த்தனைகள் எனக்கு கேட்காம போகுமா என்ன?
கண்டிப்பா உன் கவலைகள் அனைத்தையும் போக்கி உனக்கான நல்லதை நானே நடத்தி தருவேன். நீ யாருடைய செயல்களால் மனம் நொந்து கண்ணீர் விட்டாயோ அவர்கள் கண்களுக்கு முன்பாகவே இந்த சமூகத்தில் உனக்கென ஒரு உயர்ந்த இடத்தை கொடுத்து உன்னை சிறப்பாய் வாழ வைக்க போறேன். நான் உன் கூடவே இருக்கும்போது நீ எதற்காகவும் வருத்தப்பட வேணாம். இந்த உலகத்தில் படைப்பவன், காப்பவன், அழிப்பவன் என மூன்றுமாக நானே இருக்கும்போது நீ உறுதியாக இருந்தீனா கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். உன்னை எந்த துன்பமும் நெருங்க விடாம நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. என் பாதத்தை சரணடைந்த நீ இனிமே எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். இன்றிலிருந்து உன் பாரம் முழுவதையும் நான் சுமந்து கொள்வேன். உன்னை சூழ்ந்துள்ள எல்லா தீமைகளிலிருந்தும் உன்னை முழுவதுமாக விடுவிச்சு உனக்கான நல்லதையும் நானே செய்ய போறேன். நீ எப்போதும் மனசை அமைதியா வச்சுக்கிட்டினா உன் பாவங்கள் அனைத்தையும் விலக்கி உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். எந்த நேரத்துல எந்த இடத்துல நீ என்ன நினைக்கிறியோ அங்கே அப்போதே நான் உனக்காக ஓடி வந்து நீ ஆசைப்படுவதையெல்லாம் செய்து முடிப்பேன். என் மேல முழு நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன்னை காப்பாற்றி எல்லா இன்னல்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாத்து உனக்கான நல்லதையும் செஞ்சு தரப்போறேன். என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பு பிள்ளையான நீ சோர்ந்து போய்விடக்கூடாது. நம்பிக்கையோட முயற்சி செஞ்சினா உனக்கு எல்லாமுமாய் உன் கூடவே நான் இருந்து உன் விடாமுயற்சிக்கு ஒரு நல்ல பலனை கொடுப்பேன். கண்டிப்பா வெற்றியை உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே. பல ஜென்மங்கள் எடுத்து பல பிறவிகள் எடுத்த உன் வாழ்க்கையில இப்போது அற்புதமும் அழகான விஷயங்களும் நடக்கப் போகுது. நான் உனக்கு வழிகாட்டியாக இருந்து எல்லா தீமைகளையும் அகற்றி நன்மைகளை செய்ய போறேன். உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில வரக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை செய்தே தீருவேன். உன் நிலைமை மாறி உனக்கான நல்லது நடக்கும். என் மேல நம்பிக்கை வச்சு நீ பொறுமையோட காத்திருக்கும் போது இனிமே எதுக்காகவும் கவலைப்பட அவசியமே இல்லை. உன்னை வாழ வைக்க வேண்டியதும் ஜெயிக்க வைக்க வேண்டியதும் இனிமே என்னுடைய பொறுப்பு தான் என் செல்வமே. இந்த உலகத்துல பிறக்கிற ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு ஜீவனும் ஒரு காரணத்துக்காக தான் பிறக்குது. அதைத்தான் கர்மா என்பார்கள். உன்னுடைய கர்மாவின் காரணத்தை அறிந்த நானு அனைத்தையும் சரி செய்து உன்னை சந்தோஷப்படுத்த போகிறேன்.